மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசும் முன் யோசி, யோசிக்கும் முன் வாசி என்பது மூத்தோர் மொழி. வாசித்தல் கற்றலின் தொடக்கமாக இருக்கிறது. நல்ல புத்தகங்களை வாசிப்பது நற்பண்புகளை வளர்த்தெடுப்பதற்கு துணையாக இருக்கிறது. இந்த வாசிக்கும் பழக்கம் குடும்பங்களிலிருந்தே தொடங்க வேண்டும் என்கிற மைய சிந்தனையோடு வந்திருக்கிறது இன்று நம்முடன் பேசப்போகிற குடும்பங்கள் கோயிலாக என்னும் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தின் ஆசிரியர் குமரி மாவட்டம் கப்பிரை ஊரைச் சேர்ந்த கவிஞர் வ. இராயப்பன் அவர்கள். ஐயா அவர்களை மாதா தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக அன்போடு வருக என வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி.
MADHA TV நேயர்களுக்கும் வணக்கம் சொல்லிருங்க.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கங்கள்.
முனைவர் கப்பிறை வ. இராயப்பன் அவர்கள் மாதா தொலைக்காட்சிக்கு புதியவர் அல்ல, ஏற்கனவே அறிமுகமானவர். ஆசிரியராக, தலைமை ஆசிரியராக, ஆசிரியர் பயிற்சி நிறுவன முதல்வராக, கல்வியியல் கல்லூரியின் துணை முதல்வராக, பயிற்சி நிறுவனராக, நாளைய சிற்பிகள் என்னும் இதழின் ஆசிரியராக, கருங்கல் தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவராக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் திருவிதாங்கோடு கலைக்கல்லூரியில் லெமூரியா ஆய்வு இருக்கையின் துணைத் தலைவராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். இவ்வாறு ஏறக்குறைய அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக கல்வி பணியும் தமிழ் பணியும் ஆற்றி வரக்கூடியவர் இந்த இதழின் ஆசிரியர் ஐயா வ. இராயப்பன் அவர்கள். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு குறிப்பாக ஊக்கமூட்டும் வகையில், பண்புகளை வளர்க்கும் வகையில் சிறந்த உரைகளை ஆற்றக்கூடியவர். ஆசிரியர் சிகரம், பாரதி பைந்தமிழ் சுடர், சிறந்த சமூக சேவகர், இலக்கிய செல்வர் ஆகிய விருதுகளுக்கு சொந்தக்காரராக இந்த நூலின் ஆசிரியர் இருக்கிறார்கள். ஏறக்குறைய 12 நூல்களை வெளியிட்டு 13வது படைப்பாக இந்த குடும்பங்கள் கோயிலாக என்னும் நூலோடு இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரோடு இணைந்து இந்த நூலை வாசிப்போம். இந்த புத்தகத்தை வெளியிட்டிருப்பவர்கள் கருங்கல் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வெளியிட்டிருக்கிறார்கள்.
172 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம் 200 ரூபாய் விலைக்கு கிடைக்கிறது. இந்த புத்தகத்திற்கு ஆசிரியரை வழங்கியிருப்பவர் மார்த்தாண்டம் ஆயர் மேதகு வின்சென்ட் மார் பவுலோஸ் அவர்கள். ஆசியுரையிலே இன்றைய மனித சமூகம் எதிர்மறை எண்ணங்களில் மூழ்கி தவிக்கிறது. பார்ப்பதும் கேட்பதும் மனதை மகிழ்விக்கின்றதாக இல்லை. நல்ல ஒரு ஆசிரியர்கள் இல்லை, வாதாடும் வழக்கறிஞர்கள் இல்லை. இவர்களெல்லாம் எங்கிருந்து வருவார்கள்? குடும்பத்திலிருந்து தானே வருவார்கள் என்று குடும்பத்திற்கு அவசியமானது இந்த புத்தகம் என்று தன்னுடைய ஆசியுரையிலே சொல்லியிருக்கிறார்கள். மற்றொரு அணிந்துரையாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தை சார்ந்த பேராசிரியர் ஞா ஸ்டீபன் அவர்கள் நம்முடைய புத்தகத்தின் ஆசிரியர் திரு ராயப்பன் அவர்களை பன்முக ஆளுமை மிக்கவராக, படைப்பாற்றல் பெற்றவராக, சிறந்த கல்வியாளராக இருக்கிறார் என்று வாழ்த்தி இருக்கிறார்கள். இந்த புத்தகம் எளிதில் புரிந்து கொள்ளும் எளிய நடையில் அனைவருக்கும் நன்கு அறிந்த அன்றாட வாழ்வில் சந்திக்கும் சிக்கல்களுக்கு தீர்வளிப்பதாக இருப்பதாக அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். 12 புத்தகங்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்திருக்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
இந்த 12மே பார்த்தோம்னா மண் சார்ந்த மக்கள் சார்ந்ததா இருக்கு. குமரி மண்ணின் மதிப்பு மிக்க மனிதர்கள், அந்த கயத்தாறு தரிசனம் என்று இடம் சார்ந்த விஷயங்களா இருக்கு.
வரலாறு,
இல்லைன்னா நம்முடைய தேவசகாயம், புனித தேவசகாயத்திற்கு மன்றாட்டு மாலை, அவருடைய பாமாலை, இப்படி ஆன்மீகம் சார்ந்த நூல்களாக இருந்திருக்கு. முதல் முறையாக குடும்ப சார்ந்த ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. இதை குறித்து, குடும்பங்கள் கோவிலாக என்கிற இந்த தலைப்பை குறித்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
குடும்பம் என்பது கடவுளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதை அமைத்தவர் ஆண்டவரே. சமூகத்தினுடைய அடிப்படை அலகு குடும்பம். இன்று சமூகத்திலே எத்தனையோ விதமான சீர்கேடுகள் மலிந்து பெண்ணடிமை, பெண் சிசுக்கொலை, குடிவரி, பாலியல் பலாத்காரங்கள், வழிப்பறி, கொலை, கொள்ளை, இப்படி எத்தனையோ சீர்கேடுகள். அந்த சீர்கேடுகளால் இன்றைய சமூகம் சின்னாபின்னமாக கிடக்கிறது. இந்த சின்னாபின்னமாக கிடக்கின்ற இந்த பிள்ளைகள் எங்கிருந்து வருகிறார்கள், இந்த மனிதர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்று சொன்னால் ஒரு குடும்பத்தில் இருந்து தான் வருகின்றார்கள். குடும்பம் ஒரு கோயில் என்று, குடும்பங்கள் கோயிலாக என்ற இந்த பெயர் நாம் வைக்க காரணமே அதுதான். என்னன்னா, நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் என்றார்கள். நல்ல அன்னை, நல்ல தந்தை, நல்ல பிள்ளை தெய்வீகம்.
ஒரு பிள்ளையினுடைய முதல் பாடசாலை எது? வீடுதான், குடும்பம்தான். முதல் ஆசிரியர்கள் யார்? அம்மாவும் அப்பாவும் தான். அவர்களிடத்திலிருந்து கற்ற கல்விதான் அவனுடைய வாழ்நாள் முழுக்க எதிரொலிக்குமே ஒழிய புதிதாக ஒன்றும் அதிகமாக அவன் கற்றிட முடியாது. ஒருவேளை அதிலே வடிவமைத்துவிட முடியும், வண்ணம் தீட்ட முடியுமே ஒழிய, அது என்னுடைய கருத்து. ஏன்னா நான் 50 ஆண்டுக்கு அதிகமாக ஆசிரியராக இருந்தவன். ஆக பெற்றோரிடமிருந்து கிடைக்கக்கூடிய சொத்துக்கு ஆசைப்படுகிறார்கள், கல்விக்கு ஆசைப்படுகிறார்கள், வேறு பல்வேறு விதமான சொத்துக்களுக்கு ஆசைப்படுகிறார்கள். ஆனால் பெற்றோரிடமிருந்து பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய நற்கனிகள் என்ன? கலாத்தியரிலே சொல்லப்படுகிற தூயாவின் கனிகள் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், விசுவாசம், சாந்தம், தன்னடக்கம். இந்த கனிகள் விளைகின்ற தோட்டமாக அந்த குடும்பம் இருந்தால் அந்த குடும்பத்திலிருந்து வளர்கின்ற பிள்ளைகள் நாளை இந்த சமூகத்திலே நல்ல ஒரு மனிதனாக இருப்பான், நல்ல ஒரு பிரஜையாக இருப்பான். நல்ல பிரஜைகளால் ஆன ஒரு சமூகம் நல்ல சமூகமாக இருக்கும். நல்ல சமூகத்தாலான ஒரு நாடு நல்ல நாடாக இருக்கும். எனவே நல்லவற்றை நாம் எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கு நாம் காண்கின்ற இந்த அநீதிகள், அக்கிரமங்கள், கையூட்டு இவை நிச்சயமாக இருக்கவே இருக்காது. இது எங்கிருந்து பழக வேண்டும்? பெற்றோரிடமிருந்து படிக்க வேண்டும். பெற்றோருக்கு இதிலே பொறுப்பு உண்டு உண்டு என்பதை வலியுறுத்தவே ஒரு ஆசிரியர் என்ற முறையிலே நான் இந்த புத்தகத்துக்கு இந்த பெயர் வைத்தேன் தந்தை.
இந்த தலைப்புகள் எல்லாம் பார்க்கும் பொழுது ஏறக்குறைய 50 தலைப்புகள் உள்ள கொடுத்துருக்கிறீங்க. குடும்பம் ஒரு கோவில், பெண் சிசு கொலை, குடும்பத்தில் புனிதம் வேண்டும், அப்படியே பார்த்தோம்னா ஒரு 50 தலைப்புகள் குடும்பத்திற்கு நற்பண்புகளை வளர்க்கக்கூடிய தலைப்புகளாக கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
இதுல முதலில் நம்ம ஒரு சில தலைப்புகளை முக்கியமா பார்க்கலாம். குடும்பத்தில் புனிதம் வேண்டும் அப்படின்னு ஒரு தலைப்பு 6வது தலைப்பா கொடுத்துருக்கிறீங்க, பக்கம் 30. குடும்பத்திற்குள் இருக்கக்கூடிய புனிதமா என்ன நினைக்கிறீங்க நீங்க? 30ஆம் பக்கத்துல இருக்குது.
தந்தையே, ஒரு குடும்பத்தில் மாலை ஜபம், காலை ஜபம், வழிபாடுகள், ஆலய ஈடுபாடுகள் பிள்ளைகளிடத்துல இல்லைன்னா அந்த பிள்ளை நிச்சயமாக நல்ல பிள்ளையா வந்துடும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தில் அந்த ஜப தவ வழிபாடுகள், ஆன்மீக ஈடுபாடுகள் எந்த பிள்ளையிடத்துல இருக்குதோ அந்த குடும்பத்தில் புனிதம் இருக்கும். அந்த புனிதம் இருக்கிற இடத்துல அம்மா புனிதமாக இருப்பாங்க, அப்பா புனிதமாக இருப்பாங்க. அந்த நல்ல ஒரு பூந்தோட்டம், ஒரு பூங்கடை, அந்த பூக்கடையிலே நாம் சென்று விட்டு இப்படி வந்தால் கூட நம்ம உடம்புல பூ மணம் வீசுதா இல்லையா? அப்போ அந்த மாதிரி பெற்றோரிடத்திலே வரும்போது நிச்சயமாக அந்த பிள்ளை இடத்துலையும் புனிதம் வரும். அந்த புனிதம் இருக்கின்ற ஒருவன் சமூகத்திலே போய் நிச்சயமாக அதுக்கு எதிரான காரியங்களில் ஈடுபட கூசுவான். இது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. எனவேதான் குடும்பத்தில் புனிதம் வேண்டும் என்று. அப்பா எப்படி இருக்காங்க, அம்மா எப்படி இருக்காங்க, அதை பார்த்து தான் பிள்ளை வளருவான். ஏன்னா அவன் சின்ன குழந்தையிலேருந்தே அம்மா சொல்லக்கூடிய மொழியை படிக்கிறான். தாய்மொழி அம்மா சொல்றத, அப்பா சொல்லுகிறத, அப்பா வரும்போதெல்லாம் எதிர்பார்த்துருக்கிறான். ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வராரா, கடலை மிட்டாய் வாங்கிட்டு வராரான்னு எதிர்பார்த்தே இருக்கிறான். அப்போ அவருடைய செயல்பாடுகளை கவனிக்க மாட்டானா? சட்டையில் ஒரு தூசு இருந்தால் இப்படி தட்டி விடுறான். அப்பாவுக்கு சட்டையில் ஒரு எறும்பு இருந்தால் இப்படி தட்டி விடுறான். எந்த அளவு உன்னிப்பாக கவனிக்கிறான் அந்த குழந்தைன்னு பாருங்கள். இது என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன். எனவே அந்த பிள்ளை அப்பா அம்மா கிட்ட இருந்து நிச்சயமாக இந்த மாதிரிப்பட்ட மனிதவியல் மதிப்பீடுகளை, மாண்பியல் மதிப்பீடுகளை, நிச்சயமாக இறையியல் மதிப்பீடுகளை நிச்சயமாக எதிர்பார்த்து தான் இறைவன் அந்த குழந்தையை நமக்கு தந்திருக்கிறார். ஒரு கடமை இருக்குது, ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. கடவுள் நம்மகிட்ட அந்த பிள்ளையை தந்தாருன்னா நாளை கணக்கு கேட்பார் இல்லையா, நீ என்ன செய்த, இது என்ன கொடுத்த?
கண்டிப்பா
அவர் சொல்லுவார், நான் ஒரு MBBS படிக்க வச்சேன் அப்பா, சரி. நான் ஒரு 1 கோடி ரூபாய் சொத்து வச்சேன் அப்பா, சரி அப்பா. இந்த உலகத்தில் வையத்துள் வாழ்வாங்கு வாழக்கூடிய வழிமுறைகளை சொன்னாயா மகனேன்னு கேட்டா இவன் கை கட்டிட்டே நிற்பானா? எனவே புனிதம் குடும்பத்தில் இருந்தால் அந்த பிள்ளையும் புனிதனாக வளருவான். புனிதர்கள் எல்லாம் எங்கேருந்து வந்தாங்க? அவருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது எந்த புனிதருடைய வாழ்க்கை வரலாறு படித்தாலும் அதுக்கு அடித்தளமாக இருக்கிறது என்னுடைய அப்பா எனக்கு ரோல் மாடல், என்னுடைய அம்மா எனக்கு ரோல் மாடல், எனக்கு அக்கா எனக்கு ரோல் மாடல், எனக்கு அண்ணன் எனக்கு ரோல் மாடல் என்று தானே சொல்லுகிறார்கள்.
குடும்பம்.
எனவே குடும்பத்தில் புனிதம் வேண்டும் என்பது ஆணித்தரமான ஒரு அனுபவ உண்மை.
உங்களுடைய தலைப்புகளை வாசித்துக்கிட்டு இருந்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதுவும் குறிப்பாக இந்த மாதத்துக்கு மிக பொருத்தமான ஒரு தலைப்பாக இருக்குது. ஏன்னா உதாரணத்துக்கு இந்த மாதம் 28ஆம் தேதியை திருத்தந்தை அவர்கள் அகில உலக மூத்தோர் மற்றும் தாத்தா பாட்டியர் தினமாக கொண்டாட அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். வீட்டில் நம்முடைய பெற்றோரை பெற்றவர்கள், தாத்தா பாட்டி, இன்னும் வயதில் மூத்தவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க தான் ஞானத்தின் ஊற்றாக இருக்கிறார்கள், அனுபவத்தின் ஊற்றாக இருக்கிறார்கள். நீங்கள் ரெண்டு தலைப்புகள் இன்னைக்கு முதியவர்கள் இருக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை வச்சு முதுமை பாரமா, முதுமையை போற்று அப்படின்ற இரண்டு தலைப்புகள் கொடுத்துருக்கிறீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. 34வது பக்கம் 37வது பக்கத்தில் இருக்கு.
தந்தையே, இன்றைக்கு நிறைய குடும்பங்களில் பிள்ளைகள் படிக்கிறார்கள், பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள், டாக்டர் ஆகிறான், இன்ஜினியர் ஆகிறான். உடனே என்ன எதிர்பார்க்குறாங்க? அமெரிக்கா போகணும், லண்டன் போகணும், அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், பணக்காரன் ஆகணும்னு எதிர்பார்க்குறாங்க. மருமகளும் அங்கேயே வேலை செய்கிறான், மகனும் அங்கேயே வேலை செய்கிறான். அப்பா அம்மா வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்க? அவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க அந்த வேலைக்காரன்கிட்ட, இந்த ரெண்டு பேரையும் தூக்கி அந்த முதியோர் இல்லத்தில் கொண்டு விட்டுருன்னு சொல்கிறாங்க.
அவர்களுக்கு இவர்களை பராமரிக்கிறது அந்த ஸ்பரிசம் கிடைக்கல, அன்பு கிடைக்கல, ஒரு சொல் கிடைக்கல, ஒரு 10 நிமிடம் இருந்து பேச நேரம் இல்லை. சரி, அது ஒரு பக்கம். இது தவிர்த்தும் உள்ளூர்லேயே வேலைக்கு இருக்கிறவனேன்னு வச்சு விடுங்களா. சாயங்காலம் அவன் வேலைக்கு போயிட்டு வரான், தகப்பனார் இங்கேருந்து பார்த்துட்டே இருப்பார். நீங்கள் இந்த சமீபத்தில் கூட ஒரு வழக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி, ஒரு வழக்கு, ஒரு தகப்பனார் அந்த இதை இந்த நேரத்தில் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஒரு தகப்பனார் என்ன பேர், ஒரு கோர்ட்டில் கேஸ் போட, ஒரே கோடீஸ்வரர், எனக்கு மகன் எனக்கு மாதம் 1 ரூபாய் ஜீவனாம்சம் தரணும்னு கேஸ் போடுறார். அந்த கேஸு ஜட்ஜி தீர்ப்பு கொடுக்குறாரு. தீர்ப்பு ஏன் அந்த 1 ரூபா நீங்கள் கேட்டீங்கன்னு அவர் கேட்குறார், ஜட்ஜி கேட்குறாரு. ஐயா, அவன் கல்யாணம் ஆனால் நிறைய சொத்து, அவன் என்னை விட்டே போயிட்டான், அந்த 1 ரூபாய் என்கிட்ட தரணும்னு சொல்லும்போது அந்த 1 ரூபாயை என் கையில் அவன் தரணுங்கிறதாக்கும் விதி. அப்பமாவது நான் அவனை பார்த்துருவேன் இல்லையா? எனக்கு எவ்வளவு ஒரு வருத்தமான செய்தி. இந்த மாதிரி முதியோர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், புறந்தள்ளப்படுகிறார்கள். எங்களோட பிளாங்காலையில் நீங்கள் வாருங்க, பிளாங்காலைன்னு சொல்லிட்டு ஒரு முதியோர் இல்லம் இருக்கிறது. அங்கே இருக்கிறவங்க படிக்காதவர்கள் இல்லை, வசதி இல்லாதவர்கள் இல்லை, வசதி படைத்தவர்கள். ஆனால் புறந்தள்ளப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள். பிள்ளைகள் ஆங்காங்கே இருக்கிறார்கள். இனி என்ன நடக்கும்? இறந்து போவார்கள். அதற்கு கோடிக்கணக்கில் ரூபா செலவு பண்ணி அடக்கம் பண்ணுவார்கள். பிறகு வருடத்துக்கு ஒரு தடவை வருவார்கள், ஆடு கிடா வெட்டி அயனம் போடுவார்கள். ஆனால் உண்மையிலேயே அந்த தாத்தா பாட்டிக்கு கடைசி காலத்தில் கூட இருந்த ஒரு வார்த்தை, மகனே, அப்பா, பிள்ளை சொல்லதுக்கு கிடையாது, ஆள் கிடையாது. எனவே தான் அந்த முதுமையை பாரமாக கருதுகிறார். அவர்கள் அனுபவசாலிகள், அவருடைய அனுபவத்தின் பொக்கிஷங்கள் அவர்கள். அது முதுமை என்பது பெருநிதியம்ங்கிறது, பெருநிதிங்கிறது என்னது? பெருநிதி, பெருநிதி ஒரு பெரிய பேங்கு, ரிசர்வ் பேங்கு, அதான் பெருநிதியம். அதான் அந்த பெருநிதியம். ரிசர்வ் பேங்க் எப்படி நமக்கு பெருநிதியமோ அதே மாதிரி நம்ம பெற்றோர் நமக்கு ஒரு ட்ரெஸரி என்கிற ஃபீலிங் இந்த பிள்ளைகளுக்கு தெரியணும். இதை பெற்றோர் கொடுக்கணும், அந்த பெற்றோர் அவங்க பெற்றோரை இப்படி நடத்தணும் என்கிறதான் என்னுடைய கான்செப்ட். இந்த புத்தகத்தில் நான் குறிப்பிட்டிருக்கேன்.
ஆமாம், அதை இன்னொரு தலைப்பாகவும் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க, பெற்றோர் என்னும் பெருநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு விஷயங்களையும் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம். அதுக்கு காரணத்தை நான் அதில் விளக்கியிருப்பேன். அதுக்கு காரணத்தை.
அதில் வந்து பெற்றோர்கள் கல்யாணமான தங்களுடைய பிள்ளைகளை எப்படி நடத்தணுங்கிறத ரொம்ப அருமையாக நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த 40வது தலைப்பாக பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பு அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறீங்க.
40 பக்கம்.
140வது பக்கத்தில் இருக்குது.
ஆமாம்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வந்து இன்னைக்கு உலகத்தில் எல்லாருக்கும் பசி என்கிறது எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது தானே. இப்போ எனக்கு பசிக்கும், எனக்கு பசிக்கிறது மாதிரி உங்களுக்கும் பசிக்கும். இப்போ நீங்கள் என்ன பார்த்தோன்னே என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்க. நான் சாப்பிடாமையே எனக்கு ஒரு பசி நிறைந்த மாதிரி ஒரு மனநிலை வரும். இதுதான் வந்து இப்போ சாப்பிட்டீங்களான்னு கேட்ட ஒரு ஆள்கிட்ட கேட்ட உடனே அந்த ஆளை அறியாமலே ஒரு உள்ளுணர்வுலே அவர் சாப்பிட்ட உண்டனம் அப்படி சொன்னார்ல, அது மாதிரி. இப்போ பசி என்கிறது எல்லா ஜீவராசிகளுக்கும் பொதுவானது. நமக்கு மட்டும் இல்லை, நாம் சாப்பிட்டா போதாது, நம்மை சுற்றியுள்ள உயிரினங்களுக்கும் இந்த உணவு வைக்கணும். இப்போ என்னுடைய பழக்கத்தில், என்னுடைய வீட்டு பக்கத்தில் நான் பிற உயிரினங்களுக்கும் உணவு வைக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. நான் கோப்பையில் தண்ணி, அரிசி இதெல்லாம் போடுவேன், குருவிகளெல்லாம் வந்து சாப்பிடுவேன். அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படுவோம். அந்த நேரம் மகிழ்ச்சியாக இருக்கும். அது இன்னொருவருடைய முகத்தில் பசியாறி வரக்கூடிய அந்த புன்னகை நம்ம பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி எவ்வளவுன்னு சொல்ல முடியாதுப்பா, நிச்சயமாக சொல்ல முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
மார்சல்லா தாயார்னு ஒரு தாயார் பள்ளியாடி ஸ்கூலில் இருந்தாங்க. அவங்க, நான் 5ஆம் வகுப்பில் அங்கே படித்தேன். மத்தியானம் ஆன உடனே இப்படி குன்னிட்டாங்க. அந்த சர்ச்செல்லாம் வர்றது காரணமானவங்க, பள்ளியாடி சர்ச்சு உருவாக காரணமானவங்க மார்சல்லா தாயார் அம்மா. அவங்க தெய்வம் அப்படி சொல்லலாம், தெய்வீகமானவர்கள். மத்தியானம் ஆன உடனே அப்படியே வருவாங்க, கூன்னிட்டு வருவாங்க. பிள்ளைகளே தத்துக்களே இது துக்குந்து வாங்கோன்னு சொல்லுவாங்க. அவங்க இங்கிலீஷ்காரங்க எல்லாம் தட்டுகளை எடுத்து கொடுத்து அந்த கஞ்சி அப்படியே அள்ளி விடுவாங்க. அதை குடிக்கும்போது எல்லா முகத்துலையும் இப்படியே பார்த்துட்டு போவாங்க, இப்படி பார்த்துட்டே போவாங்க. அந்த புனித வாழ்க்கை அவங்க வாழ்ந்தவங்க. அவங்க கல் அங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் இன்றைக்கு எங்கே பாருங்க, சாப்பாடை வீணடிக்கிறாங்க, வேஸ்ட்டாக. ஹோட்டலில் வீணடிக்கிறது விடுங்க, பெரிய பந்தா படமாக திருமணம் செலவு எடுக்கிறாங்க, இறைச்சி அது இதெல்லாம் வச்சு பண்ணுறாங்க. அடுத்த நாள் அவ்வளோ வேஸ்ட்டாக உரக்குண்டில் தட்டுறாங்க. அட்லீஸ்ட் எத்தனை பேருக்கு பசி கிடை ஆறும். அப்போது பிறருக்கு கொடுத்து வாழக்கூடிய அந்த கொடுத்து சாப்பிடணும் என்கிற ஒரு மனநிலை எங்கேருந்து உருவாகணும்னு நான் விரும்புகிறேன்னா பெற்றோர்கிட்டேருந்து உருவாகணும்.
பெற்றோர்.
பிள்ளைகள்கிட்ட சொல்லி விடுறாங்க. எங்கள் காலத்தில் சொல்லி விட்டாங்க, சின்ன பையன் குச்சி கொண்டு போவான். உங்களுக்கு நீங்கள் குச்சி வச்சு எழுதியிருக்க மாட்டீங்க, குச்சி சிலேட் வச்சு எழுதுவாங்க. நாங்கள் காலத்தில் அந்த குச்சி கொடுக்கும்போது அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மக்களே ஒரு பயலுக்கு கொடுக்கப்படாது, கொண்டு போயிட்டு அப்படியே கொண்டு வந்துடணும்.
<laughs>
அவன் அப்படியே கொண்டு வந்துடுவான். பென்சிலு இப்படி இருக்கணும், தந்தது போல இருக்கணும், அவன் அப்படியே கொண்டு வந்துடுவான். அவனுக்கு பின்னால் வாழ்க்கையில் அவனுக்கு அது எதிரொலிக்கும். அது எப்படி சொல்லணும்னு நான் இதை சுட்டி காட்டியிருக்கேன்னா, மக்களே பிள்ளைகள் பக்கத்தில் யாருக்காவது இல்லைன்னா இதை கொடுத்து நீ பயன்படுத்து அப்படி சொல்லி விடக்கூடிய ஒரு மனநிலை பெற்றோருக்கு வேணும் என்கிறத சொன்னோம்.
பயன்படுத்து
வீட்டில் சாப்பாடு கொடுத்து விடும்போது நீ கொஞ்சம் கூடுதலாக கொடுத்து விடு. யாரு இன்னைக்கு அது தேவையில்லை, கொஞ்சம் முன்னாலெல்லாம் அந்த பசி இருந்து பாரு, இப்போ அது இல்லை. ஆனால் பிறருக்கு கொடுக்கணும். நம்ம வந்து சாப்பிட கல்யாணம், நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனேன் ஒரு இடத்துல, நாகர்கோயிலில் ஒரு கல்யாண வீட்டில். அங்கே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, முதல் பந்திக்கு பொதுவாக யாருக்கு வைப்பாங்க பந்தி?
உறவினர்களுக்கு வைப்பாங்க, விஐபிஸ்.
உறவினர்கள் விஐபிஸ் அப்படி வைப்பாங்க. அவர் அதே மாதிரி எல்லா இதுவும் பண்ணி வச்சிருந்தார். திறக்கும் போது யாரை கூப்பிட்டாங்கன்னா, இவங்க எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த ஏழைகள் பிச்சைக்காரர்கள் அது ஒதுக்கப்பட்டு நின்னாங்கல்ல, அவ்வளோ பேரையும் கூப்பிட்டார். கூப்பிட்டு எனக்கு பேரெல்லாம் மறந்துட்டேன், நான் கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம் சொல்கிறேன். எல்லாரையும் கூப்பிட்டு உள்ளே வச்சு அவங்களுக்கு ஃபுல்லாக வயிறார உணவு கொடுத்து ஆடை கொடுத்து அவங்கள அனுப்பின பிறகு தான் மற்றவங்களுக்கு உணவு வச்சார். எனக்கு இன்னைக்கு மாதிரி அப்படிப்பட்டவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதனால தான் மழை இன்னைக்கும் பெய்யுது. இப்போ அதுதானே நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் அங்கே பூசியுமான் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பற்றி எல்லாருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்ல காரணம் இதுதான்.
எல்லாருக்கும் பெய்யும் மழை.
அதனால தான் அந்த கருத்தை நான் அங்கே பூத்தேன்.
இன்றைக்குமே வந்து நிறையா இடங்கள்ல இந்த பறவைகளுக்கு உணவு வைக்கிறது, தானியம் வைக்கிறது பழக்கங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, வளர்ந்துக்கிட்டு இருக்கு, சந்தோஷம்தான்.
ஆ ஆ ஆமாம் ஆ ஆ
ஆனால் நவீன காலத்தில் நம்ம ஒரு வகையில் பறவைகளை விலங்குகளை துன்புறுத்திக்கிட்டும் இருக்கிறோம்.
ம்
அதையும் நம்ம இந்த இடத்துல கருத்தில் தான் கொள்ளணும். அடுத்து ஒரு கேள்வி, முக்கியமாக தொலைக்காட்சி தொடர்களை குறித்து எழுதியிருக்கிறீங்க. ரெண்டு தலைப்புகள் அதில் இருக்குது. தொலைக்காட்சி தொடர்களை தடை போடுங்கள் அப்படின்னு 44ஆம் பக்கத்தில், தொல்லை தரும் தொலைக்காட்சி அப்படின்னு 49ஆம் பக்கத்தில். தொலைக்காட்சியவே ஒட்டுமொத்தமாக சாடுறீங்களா, இல்லை குறிப்பிட்ட விஷயங்களை வச்சு சொல்கிறோமா அப்படிங்கிறது?
இல்லை இல்லை. ஆமாம், இன்றைக்குள்ள தொலைக்காட்சி தொடர்களை தடை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத கோரிக்கை. அது வந்து நான் பல மட்டங்கள்லேயும் இந்த கிளைமை வச்சுருக்கிறேன். என்னுடைய நான் ஸ்பீச்சுகளில் பல இடங்களில் நான் இப்போது பல அமைப்புகளை நான் இருக்கிறதுனால எந்த அமைப்புல எங்கே பேச போனாலும் அதை நான் சொல்லாமல் இல்லை. ஏன்னா இன்றைக்கு சமூகத்தில் நடக்கக்கூடிய நிறைய அநீதிகளுக்கு அது ஒரு காரணமாக மாறுது. ஏன்னா மாமியாருக்கு எதிராக மருமகள், மருமகளுக்கு எதிராக மாமியார், சாப்பாட்டில் விஷம் போடுறது, கூலிப்படை வைத்து கொலை பண்ணுறது, இந்த மாதிரி வழிப்பறி பண்ணுறது, வழியில் அடிக்கிறது, ஒரு கவலை வந்த உடனே குடிச்சிட்டு கும்பாளம் போடுறது, இதெல்லாம் தான் அதில் காட்டிட்டுறான். வேறு ஒன்றும் கிடையாது. இதே காட்டுறான். இன்னைக்கு இதை காட்டினா நாளைக்கு இன்னொன்று காட்டுவான், அடுத்த நாள் இன்னொன்று காட்டுவான். இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது ஊடகங்கள் எப்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதங்கள். அல்லாமல் தொலைக்காட்சிகள் நமக்கு தேவை, நிறைய விஷயங்கள் நமக்கு தேவை. நல்ல ஒரு ஊடகம், அந்த நல்ல ஊடகத்தை நல்ல முறைக்காக பயன்படுத்தி அப்படி கொண்டு போனேங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக. முக்கியமாக அந்த தொடர்கள்லாம் வந்து எதிர்மறை காரியங்கள் வருஷம் முழுக்க அவங்க காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ
அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தங்களை அறியாமலே அந்த எதிர்மறை காரியங்கள் மனசுக்குள்ளே போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஆ ஆ கணவனை பேர் சொல்லி, ஏ சுரேஷ் வாடா போடா, சுரேஷ் வாடா போடா, அப்போ இது எதிரொலிக்க தான் செய்யும் சமூகத்தில். எனவே அதை சாடுகிறேன்.
இந்த நாளின் இறுதி கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். அது மாதிரி இந்த புத்தகத்தினுடைய இறுதியிலையும் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், இறுதியாக ஒரு வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி கடைசியாக கொடுத்துருக்குறீங்க.
ஆ
இந்த புத்தகம் வாசிப்பினால் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் நிறைய தலைவர்களை முன்னுதாரணங்களாக கொடுத்துருக்கிறீங்க. உதாரணத்துக்கு ஜார்ஜ் வாஷிங்டன் அவர்களுடைய வாழ்க்கையை வாசித்து தான் அதன் பின்னாக அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதியாக
வரலாறு
ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் ஒரு ஜனாதிபதியாக வர்றதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்கு.
ஆமாம்,
அந்த ஒரு விஷயத்தை வந்து அருமையாக பதிவு பண்ணியிருக்கிறீங்க.
அந்த வாசிப்பு.
அது மாதிரி அறிஞர் அண்ணா அவர்கள், நேரு அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்று பலரையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க. அந்த வேண்டுகோளை இப்பையும் நீங்கள் நம்முடைய மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் ஒரு முறை உங்கள் வாயால் சொல்லலாம்.
ஆமாம், என்னன்னா வாசிப்பவர்கள் யோசிப்பார்கள். ஒரு பாடசாலையில் எழுதி வச்சிருக்காங்க, today a reader tomorrow a leader. அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன் வாசிக்கவன் தான் யோசிப்பான். வாசிப்பதனால என்னென்னா நிறைய தீய எண்ணங்கள் நம்ம மைண்டில் வராமல் தடுக்கவும் செய்யும் அது. ஏன்னா நம்முடைய கான்சன்ட்ரேஷன் இங்கே இல்லை இருக்கும். புத்தகத்தில் பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்கறது புத்தகங்கள் தான் கொடுக்க போகிறோம். பிறகு இந்த அதெல்லாம் கொடுத்த புத்தகங்கள் ஏன் பரிசு கொடுக்குறோம்னா, வாசிக்கக்கூடிய பழக்கம் கீழ் மட்டத்திலேருந்து மேல் மட்டம் வரை வரணும். எந்த மனிதனுக்கும் கிடையாது, வயசோ அது ஒன்றும் கிடையாது, எந்த மனிதனுக்கும் வாசிக்கலாம். வாசிக்கும்போது அந்த அரை மணி நேரமும் நம்முடைய சிந்தனை ஒருமுகப்படும். அதில் உடம்புல நிறைய நோய்கள்லேருந்து அதில் விடுபடலாம், அதில் சந்தேகம் கிடையாது. ஏன்னா நம்முடைய மனதுக்கும் நம்முடைய உடலுக்கும் நிறைய நெருக்கம் உண்டு. நம்ம வாசிக்கும் போது நம்ம கான்சன்ட்ரேஷன் ஒரு இந்த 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 மன ஒருங்கமைப்பு, ஒருங்கு அமைவு எங்கே போகும்? இதிலே போயிடும். இந்த சிந்தனை போகும்போது இந்த இடம் கொஞ்ச நேரம் அந்த கவலைகளை விட்டுருமா இல்லையா?
கண்டிப்பாக
அப்போ அது நோய் தீர்க்கக்கூடிய மருந்தும் கூட அந்த புத்தகங்கள்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க ஐயா. இந்த அரை மணி நேரமும் குடும்பங்கள் கோயிலாக என்கிற உங்களுடைய இந்த புத்தகத்தை பற்றி அறிந்து கொண்டது மட்டுமல்லாமல், வாசிக்கின்ற பழக்கம் குடும்பத்திலிருந்து உருவாக வேண்டும், நற்பண்புகளை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று மிக அருமையாக இந்த புத்தகத்தின் வழியாக நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். இந்த நாளை, இந்த நேரத்தை ஒதுக்கியதற்கு மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி தந்தையே.
அன்பு நேயர்களே, மீண்டும் puthagampesugirathu நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.